Ranipet மாவட்டத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து பல இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக நெமிலி கிழக்கு ஒன்றியம் சார்பில் நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் பெருந்தலைவர் வடிவேலு தலைமையில் தமிழக அரசை வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
பணம் 4000 கோடி என்னாச்சு?
எங்க பணம் 4000 கோடி என்னாச்சு?
மோடி மோடி என்னாச்சு?
மோடி மோடி என்னாச்சு?
எங்க பணம் 4000 கோடி என்னாச்சு?
எங்க பணம் 4000 கோடி என்னாச்சு?
வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலை சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம்.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறார் எங்க சிஎம்.
மாசம் 1000 ரூபாய் எங்க கொடுக்குறாரு?
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறார் எங்க சிஎம்.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு எங்க சிஎம்.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி பிஎம்.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி பிஎம்.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு எங்க சிஎம்.
மாசம் 1000 ரூபாய் எங்க சிஎம் கொடுக்குறாரு.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி பிஎம்.
எங்க சம்பளத்தை கூட சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு மற்றும் திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் வாலாஜா ஒன்றியம் குடிமல்லூர் கிராமத்தில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத்காந்தி தலைமையில் 100 நாள் வேலை செய்யும் பெண்களுடன் ஒன்றிய அரசை எதிர்த்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்கள் பணத்தை திருத்தாதே. எங்கள் பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்கள் ஏங்காதே. உழைக்கும் மக்களை
இதில் ஏராளமான கிராமப்புற பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதேபோல் சோளிங்கர் மேற்கு ஒன்றியத்தில் ஜம்புக்குளம், வேலம் பகுதிகளில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை வழங்காத மத்திய பாஜக அரசை கண்டித்து மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் மாவட்ட விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய பொருளாளர் மாரிமுத்து, ஒன்றிய கவுன்சிலர் சுமதி சந்திரன் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி மோடி. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.